வந்து பால் யங்கி சோ அப்படிங்கிற ஒரு ஒரு இறை ஊழியர் உண்மையான ஒரு சாட்சி, பரலோகம் போயிட்டு வந்த சாட்சியை வந்து சொல்றாரு. அப்படின்னா, இவரு கூட பணி செஞ்ச ஒரு ஆளு, பணி செஞ்சு அந்த இறை ஊழியரோட மனைவி தான் இறந்துட்டாங்க. அந்த இறை ஊழியர் அவரோட பிள்ளைங்களை வந்து கூட்டு போறாரு. அப்போ அந்த கொரியன் தேசத்துல உள்ளவங்க. அப்போ கொரியால வந்து பெரிய கல்லறை கட்டுவாங்களாம். அந்த புதுசா கட்டின கல்லறை. உடனே அந்த பிள்ளைங்க வந்து அம்மா மேல உள்ள அன்புல என்ன செய்யறாங்க சொல்றாங்கன்னா, இந்த கல்லறைலாம் அப்படியே உடையுது, வாங்க மண்ணு தோண்டி தோண்டி இந்த பாப்பா வாங்க தோண்டும்பா, அம்மா ப்ரீத் பண்றாங்கன்னு சொல்லி இப்படியே சொல்லியிருக்காங்க. அம்மா கல்லறைலாம் உடையுது, அம்மா ப்ரீத் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம தோண்டி அம்மாவை எடுத்துரும், அம்மா வந்து உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பைபிளை திறந்து ரொம்ப ஒரு மன வேதனை, பயங்கர வேதனை. ஏன்னா மனைவி ஒரு பக்கம் அவருக்கு இல்லை, பிள்ளைங்களோட அந்த அம்மாவை இழந்த அந்த பிள்ளைங்களை வந்து வச்சுட்டு அவரோட வேதனையை வந்து சொல்ல முடியாத ஒரு வேதனையில வந்து ஆண்டவர்ட்ட வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு பெரிய வாள் வந்து அவரோட நெஞ்சில அப்படி குத்துன மாதிரி வந்து ஹார்ட் அட்டாக், பயங்கர ஹார்ட் அட்டாக் வந்து அந்த இடத்துல மயங்கி விழுந்து இறந்துருக்காரு. பால் யாங்கிச்சோவோட இறை கூட பணி செய்யற இறை ஊழியர் தானே. உடனே டெலிகிராம்ல வந்து தந்தி வருதான், இப்படி வந்து அவர் இறந்துட்டாரு, நீங்க வந்து அவரோட லாஸ்ட் இறுதி சடங்கு வந்து செய்யறதுக்கு வாங்கன்னு சொல்லி பால் யாங்கிச்சோக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. உடனே இறை ஊழியர்கள் எல்லாம் இறுதி சடங்குக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு அவர் வந்து டக்குன்னு எழும்பி கோவப்பட்டு, நான் வந்து இறக்கவே இல்லை, ஏன் நீங்க இப்படி என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டாராம். அந்த அவர் அடக்கம் பண்ண போறதுக்கு முன்னாடி அவர் எந்திரிச்சிட்டாராம். உடனே எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்களாம். ஏன்னா பால் யாங்கிச்சோ நேரா பார்த்த ஒரு சாட்சி. அப்போ இறந்துட்டாங்கன்னு உனக்கு டாக்டர் பால் யாங்கிச்சோ சொல்லியிருக்காரு, நீங்க இறந்துட்டீங்க, மேசிவ் அட்டாக்ல இறந்துட்டீங்கன்னு டாக்டரே சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க, என்ன ஆச்சு உங்களுக்குன்னு சொன்னோடனே மத்தவங்ககிட்ட நிறைய கதைகள் சொல்லி அவருக்கு நடந்த கதைகளை சொல்லிட்டு இருந்தார். ஆனா பால் யாங்கிச்சோ வந்து இறை ஊழியர், அவங்களோட நெருங்கின ஒரு நண்பர், ஒரு இறை ஊழியர்னோடனே அவர்கிட்ட தெளிவா சொன்னாராம். எப்படி அப்படின்னா, அவர் வந்து அந்த மேசிவா ஒரு அட்டாக் வந்து ஒரு வாள் ஊடுருன மாதிரி இருந்திருக்குல்ல, அப்போ வந்து வானத்துல பரலோகத்துல இருந்து 3 ஒளி வந்து வந்திருக்கு. 3 ஒளி வர்றதை அவர் பார்த்திருக்காரு. 3 ஒளி மேல இருந்து வந்த உடனே கீழே வந்த உடனே இந்த 3 வானதூதர்களா மாறியிருக்காங்க, ஏஞ்சல்ஸா மாறியிருக்காங்க. ஒரு ஏஞ்சல் வந்து இந்த சைடு கையை பிடிச்சுக்கிட்டும், இன்னொரு ஏஞ்சல் வந்து அந்த சைடு கையை பிடிச்சிட்டு இப்படி தூக்குவாங்கல்ல, ஒரு நபரை தூக்குனா கையை பிடிச்சு தூக்குனா தெரியும்ல, அதே மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் வந்து வழி நடத்திருக்காரு. அப்போ வந்து வழி நடத்தி எந்த பகுதி வழியா போயிருக்காங்கன்னா, நம்ம உலகத்தோட நார்த் பகுதி இருக்குல்ல, வட துருவம், அந்த வட துருவத்தை நோக்கி பயணம் செஞ்சிருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப தூரம் பயணம் செஞ்சிருப்பாங்க போல. எஸ்கலேட்டர் மாதிரி இப்படி எஸ்கலேட்டர் மாதிரி, அந்த ஹெலிகாப்டர் மாதிரி எஸ்கலேட்டர் மாதிரி நிறைய பேர் ஹெவனுக்கு போயிட்டு இருந்தாங்களாம். அவர் பார்க்கும் போதுல நிறைய பேர் ஹெவனுக்கு போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ வானதூதர்கள்ட்ட அவர் போகும் போதுல கீழே அவரோட உடல் வந்து கிடந்தது. அப்போ நான் இந்த உயிரோட இருக்கேன் அப்படின்னோடனே அது வந்து அதோட உன்னோட ஊன் உடல் அதுல கிடக்கட்டும், நீ மொத இப்போ வா அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்களாம். அப்போ மேல போன உடனே அவர் வந்து போயிட்டே இருக்காராம். அப்ப ரொம்ப தூரம் போயிட்டு இருக்காங்களா. அப்போ எவ்வளவு நாள் ஆகும் நாங்க ஹெவனுக்கு இங்க இருந்து, அதான் ஹைவேயா வட துருவத்துல இருந்து நம்ம ஹெவனுக்கு போறதுக்கு வந்து ஒரு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த வானதூதர்கள் சொல்லிட்டு கூட்டு போயிருக்காங்க. இப்போ ரொம்ப போனோடனே ஒரு பெரிய ஒரு புதிய எருசலேம் மாதிரி ஹெவனை வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கேட் இருந்திருக்கு. ஒரு ரொம்ப அழகான தோற்றத்தோட ஏஞ்சல்ஸு, ஏசப்பா எல்லாருமே அவரை வரவேற்றிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்தது. அப்போ வரவேற்று உள்ள போன உடனே ஒரு பெரிய ஆடிட்டோரியம் வந்து பார்த்துருக்காரு. அதுல வந்து அந்த ஆடிட்டோரியம் வந்து எவ்வளவு பெருசா இருக்குன்னா சொல்லவே முடியாதாம். மில்லியன் பீப்புள் அங்க இருந்தா கூட அடங்கிக்கிடும். அவ்வளவு வானதூதர்கள் வந்து அவரை ஆண்டவரை வந்து இந்த அலை மாதிரி இந்த இப்படி உளுந்து உளுந்து எந்திப்பாங்களா, அப்படி வந்து அலை மாதிரி உளுந்து உளுந்து எந்திரிச்சு அவங்கள ஆண்டவரை வந்து ஆராய்ச்சிட்டு இருந்தாங்களாம். கடவுள் வந்து ஒளியா பெரிய ஒரு உருவமா ஒளியா வந்து அவருக்கு தெரிஞ்சாங்களாம். அவ்வளோ பெரிய உருவமா ஒளியா வந்து இருந்தாங்களாம். அதை அவங்கள அப்படியே பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டே இருந்தாராம். அப்போ வந்து ஹெவனுக்குள்ள போகும்போதுலேயே அல்லேலூயா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷ ஒளி எழுப்பிட்டே இருந்தாங்களாம். அல்லேலூயா ஹெவன் ஓப்பனிங்ல அந்த கேட்லயே அல்லேலூயான்னு சொல்லி தான் வானதூதர்கள் துதிச்சு தான் இவரை welcome பண்ணியிருக்காங்க. ஆண்டவரை துதிச்சுட்டே இருந்துதான். அப்போ ரொம்ப சந்தோஷத்துல welcome பண்ணியிருக்காங்க. அப்ப ஆடிட்டோரியம் பார்த்துட்டாங்களா. அப்ப போகும்போதுல உள்ள வந்து முதல்ல அந்த என்ட்ரன்ஸ்ல வந்து தாவீதை பார்த்தாராம். தாவீது வந்து பேசியிருக்காரு. அடுத்து வந்து ஸ்தேவானை பார்த்திருக்காரு. ஸ்தேவான் இருக்கார்ல, ஸ்டீஃபன், அவரை பார்த்தோன்னே அவர்கிட்ட வந்து கல் எறிஞ்சாங்களே உங்களுக்கு வலிக்கலையா அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல ஆண்டவர் வந்து மேல மேல என்கிட்ட வந்து மேல இருந்து என்னை பார்த்துட்டே இருந்தார்ல, அதனால எனக்கு அது வலிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரை பார்த்த உடனே தான் அந்த கடவுளை ஆராதிக்கிற இடத்துக்கு வந்து கூட்டு போயிருக்காங்க. அதுக்கடுத்து இன்னொன்னு வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி, ஒரு அருவி மாதிரி, ஆறு மாதிரி ஓடி இருக்கு. அது சைடு ரெண்டு சைடுமே நல்ல பெரிய நல்ல மரங்களாம், ரெண்டு சைடு மரங்களாம், அதுல நிறைய கனிகளாம். அந்த கனிகளை எடுத்து அவங்க சாப்பிடுறாங்களாம். அதுல இருந்து அவ்வளோ வாசம் வருதாம். அடுத்து வந்து சேர் சேரா போட்டு அதுல வந்து இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்களா என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு. அப்பந்தான் கேக்குறாரு, என் மனைவி வந்து இத்தனை நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, அவங்கள எங்கன்னொடனே உங்க மனைவியோட ரெக்வஸ்ட்னாலதான், அவங்களோட வேண்டுகோளாலதான் அவங்கள நான் இங்கேயே கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அவங்கள போய் கூப்பிட்டு அவங்களோட வீட்டுக்கு மேன்ஷனுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பெரிய பேலஸ்ல கதவு திறந்துருந்தாங்களா. அந்த அவங்களோட மனைவியும் அவங்க கூட இருந்து ஒரு ஏஞ்சலும் வந்து வந்தாங்களாம். வந்தோடனே அவ்வளோ அழகா வந்து ரொம்ப சந்தோஷமா அவங்க அவ்வளோ பெரிய வீட்டுல வந்து இருந்தாங்களாம். அடுத்து வந்து அவங்க பின் புதடியில வந்து, பின் புதடின்னு சொல்லுவோம்ல, பின் பகுதியில வந்து ஒரு டைமண்ட் மாதிரி ஒரே ஷைனிங்கா, அது என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷைனிங்கா அந்த இடத்துல மட்டும் டைமண்ட் பதிச்ச மாதிரி ஒரே பிரகாசமா இருந்துச்சாம். அப்ப பிரகாசமா இருந்தோடனே என்னன்னு கேட்ட உடனே அந்த இறை ஊழியரும் அவரோட மனைவியும் வந்து உலகத்துல வாழும் போச்சுல வந்து ஒரு நாள் வந்து ப்ரேயருக்கு போயிட்டு வரும்போதுல அவரோட மாமனாருக்கு ரொம்ப கோவம் வந்துட்டான். எப்படி நீங்க என்னோட சொல்ல கேட்காம நீங்க ப்ரேயருக்கு போனதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கல்லை தூக்கி அவங்க ரெண்டு பேர் மேல எறியும் போச்சுல அந்த கல் வந்து ஓங்கி அந்த அந்த அவரோட மனைவி பெதடியில தான் விழுந்துச்சாம். அதை நினைவு கூறும் விதமா அந்த இடம் வந்து பிரகாசமா இருக்கு. அதாவது நம்ம இங்க படுற அவமானங்களுக்கு அவர் ஆண்டவருக்கு ஏற்ற அவமானங்களுக்கு அங்க வெகுமதி உண்டு அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அவங்க மனைவிக்கு கை கொடுக்க போயிருக்காரு. அப்போ வந்து அவங்க சொன்னாங்களா, நீங்க வந்து இன்னும் விண்ணக குடிமகனா ஆகல, அதாவது நீங்க இன்னும் வரல, நீங்க வந்து திருப்பி வந்து பிள்ளைங்கிட்ட போய் நீங்க வந்து என்ன சொல்லணும்னா, அம்மா வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த இடத்துல இருக்கேன், அதனால நீங்க கவலைப்படக்கூடாது, நீங்க பிள்ளைங்களுக்கு சொல்றதுக்காக தான் நான் உங்களை இங்க கூப்பிட்டேன், அதனால நீங்க வந்து என்னோட கை குலுக்க முடியாது, நீங்க வந்து உங்களோட பணியை முடிச்ச பிறகு நீங்க வந்து என்ன செய்யணும்னா இங்க வந்த பிறகு நம்ம வந்து கை குலுக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கடுத்து இன்னொரு ஒரு அந்த அந்த சபை இருக்குல்ல, அவங்களோட சபையை வந்து கிளீன் பண்ற ஒரு பாட்டி, ரொம்ப பாவமான பாட்டியாம். அவங்கள யாருமே கண்டுக்கிட மாட்டாங்களாம், ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்க வந்து எல்லா இடத்தையும் தொடச்சி வாங்கி இந்த அழுக்கான விஷயங்களை எல்லாத்தையும் நீட் பண்ற வேலையை மட்டும்தான் அந்த பாட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அவ்வளோ அழகா மெஜஸ்டிக்கா நடந்து பெரிய ஒரு பேலஸ்ல வந்து இருந்தாங்களாம். அதை அவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு என்னோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே ரொம்ப சின்ன வீடா தான் இருந்ததாம் இவர் வீடு. அதுல ரூஃப் வேற போடாம இருந்துச்சாம். உடனே ஒரே அழுகையாம், ஆண்டவரே என் வீடு மட்டும் ரூஃப் போடாம இருக்கே என்ன அப்படின்னு கேட்டா, நீ இன்னும் நீ எர்த்துக்கு போய் நீ செய்யற நீ செய்யற நல்ல காரியங்கள் வந்து இங்க மெட்டீரியலா மாறி நாங்க வந்து ரூஃப் போட்டுருவோம், அந்த ரூஃப் போட்டு முடிஞ்ச உடனே உன்னை நாங்க கூப்பிடுறோம்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அங்க வந்து அவரை வந்து புதைக்கிற, அவரோட உடலை வந்து புதைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்களாம். அப்போ நீ இப்போ நீ கீழே இறங்கலைன்னா நீ எங்க போய் உலகத்துல வாழுவ, வா அப்படின்னு சொல்லி ரஷ் பண்ணாங்களாம். ரஷ் பண்ணி ஸ்பீடா அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாரும் அவரை வந்து திருப்பி ரிட்டர்ன் பண்ணி ஹெவனுக்கு அந்த எர்த்துக்குள்ள விடுறதுக்கு அவரை வந்து ரஷ் பண்ணி கூட்டு வந்தாங்களாம். கூட்டு வரும்போதுல வாசல்ல ஒரு ஆளு மறிச்சாரா. அது வந்து ஆபிரகாம். ஆபிரகாம் அவ்வளோ இளமையா இருந்தாரா, அவர் தாத்தான்னு நம்ம நினைக்கிறோம், அவர் அவ்வளோ இளமையா இருந்தார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரா, நீ போய் அறிவி, இயேசு கிறிஸ்து நீங்க நினைக்கிறதை விட ரொம்ப வெகு விரைவில் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரப்போறாரு, அவரை வந்து சந்திக்க எல்லாரும் தயாரா இருங்கன்னு அறிவிக்கணும், போய் நீங்க நடந்ததை சொல்லணும்னு சொல்லிட்டு ஆபிரகாம் அவருக்கு சொல்லிட்டு அனுப்புனாங்க. அதுக்குள்ள இந்த கேஸ்கெட்ல வச்சு அவரை புது ட்ரெஸ் போட்டு புதைக்கிறதுக்கு ரெடியா இருந்த உடனே அப்புறம் வந்து அந்த கேஸ்கெட்டுன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க எப்படி இந்த ஒரு கூடை மாதிரி சொல்றாங்க, அது எப்படி இருக்குன்னு தெரியல. வானதூதர்கள் வந்து அவரை வந்து புஷ் பண்ணி அவரோட ஆன்மாவை வந்து அவரோட உடல்ல சேர்த்துட்டு மறைஞ்சிட்டாங்களா. அப்பதான் அவர் வந்து மூச்சு விட்டு இருந்துச்சு, எப்படி நீங்க என்ன புதைக்க போச்சுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி வந்து இந்த இதை வந்து சொல்லி, இது வந்து கதை கிடையாது, உண்மையான சம்பவம், நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பால் யங்கி சோ வந்து அவரோட வாழ்க்கையோட நிகழ்வை வந்து அவர் வந்து அவர் கண்ட புதுமையை வந்து சொல்லியிருக்காரு.
அடுத்து வந்து அதுல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். என்னன்னா, heaven to gain, hell to avoid அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். நம்ம வந்து பரலோகத்தை சம்பாதிக்கணும், நரகத்தை வந்து விலக்கணும் நம்மகிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி அதில் முடிச்சிருந்தாரு. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. நம்ம வந்து ஆதாயமாக்குறது வந்து மோட்ச வாழ்வை தான் நம்ம ஆதாயமாக்கணும். நரக வாழ்வை வந்து நம்ம வந்து எப்பவுமே விலக்கி வாழணும். அதுல விழுந்தாலுமே நம்ம எழுந்து நிற்கிறதுக்கு ஆண்டவர்ட்ட பலன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து முடிச்சிருந்தார்.